அனைவருக்கும் வணக்கம். டிஎன்பிஎஸ்சிலேருந்து கேட்கக்கூடிய முக்கியமான வினாக்கள் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாநிலங்களவையின் உறுப்பினர்கள் பதவிக்காலம் எத்தனை? மாநிலங்களவையின் உறுப்பினர்கள் பதவிக்காலம் எத்தனை? ஆறு ஆண்டுகள். பிரதம மந்திரியை நியமனம் செய்பவர் யார்? பிரதம மந்திரியை நியமனம் செய்பவர் யார்? குடியரசுத் தலைவர். இந்தியாவின் முதல் இஸ்லாமிய குடியரசுத் தலைவர் யார்? இந்தியாவின் முதல் இஸ்லாமிய குடியரசுத் தலைவர் யார்? ஜாகிர் ஹுசேன். மாநில ஆளுநர் யாரால் நியமிக்கப்படுகிறார்? மாநில ஆளுநர் யாரால் நியமிக்கப்படுகிறார்? குடியரசுத் தலைவர். மாநில முதலமைச்சர் யாரால் நியமிக்கப்படுவார்? மாநில முதலமைச்சர் யாரால் நியமிக்கப்படுவார்? மாநில ஆளுநர். தமிழ்நாட்டின் மொத்தம் எத்தனை சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன? தமிழ்நாட்டின் மொத்தம் எத்தனை சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன? இருநூத்தி முப்பத்தி நான்கு. சார்க் அமைப்பு என்பது என்ன? சார்க் அமைப்பு என்பது என்ன? தெற்காசிய நாடுகளின் மண்டல கூட்டமைப்பு. இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவர் யார்? இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவர் யார்? டாக்டர் ராஜேந்திர பிரசாத். இந்தியாவின் முதல் துணை குடியரசுத் தலைவர் யார்? இந்தியாவின் முதல் துணை குடியரசுத் தலைவர் யார்? டாக்டர் ராதாகிருஷ்ணன். இந்திய தேர்தலில் போட்டியிட்ட முதல் பெண் யார்? இந்திய தேர்தலில் போட்டியிட்ட முதல் பெண் யார்? கமலாதேவி சட்டோபாத்யாய். அர்த்த சாஸ்திரம் என்ற நூலை எழுதியவர் யார்? அர்த்த சாஸ்திரம் என்ற நூலை எழுதியவர் யார்? சாணக்கியர். இந்தியாவின் அரசியல் அமைப்பிற்கு முகப்புரை வழங்கியவர் யார்? இந்தியாவின் அரசியல் அமைப்பிற்கு முகப்புரை வழங்கியவர் யார்? ஜவஹர்லால் நேரு. தனி அரசியல் சட்டம் கொண்ட இந்திய மாநிலம் எது? தனி அரசியல் சட்டம் கொண்ட இந்திய மாநிலம் எது? ஜம்மு காஷ்மீர்.
கண்ணகிக்கு கோயில் கட்டிய மன்னன் யார்? கண்ணகிக்கு கோயில் கட்டிய மன்னன் யார்? சேரன் செங்குட்டுவன். சங்க காலம் வேறு எப்பெயரால் அழைக்கப்படுகிறது? சங்க காலம் வேறு எப்பெயரால் அழைக்கப்படுகிறது? மூவேந்தர் காலம். இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.